பாஜக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் செய்தியாளர் சந்திப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மத்திய அரசு அமல்படுத்தின இந்த 3 குற்றவியல் சட்டங்களும் இந்திய அரசியல் அமைப்புல ஆங்கிலேயர்களோட சகாப்தத்தை வந்து முடிவுக்கு கொண்டு வந்திருக்கு. நீதித்துறையை வந்து சுதந்திரமா இந்த சட்டம் வந்து மாத்தி இருக்கு. இந்த சட்டம் இந்திய அரசியல் அமைப்பு அடிப்படையில தான் உருவாயிருக்கு. இந்த சட்டத்தின் மூலமா விரைவான விசாரணை மற்றும் நீதி வந்து கிடைக்கும். பழைய குற்றவியல் சட்டம் மூலமா காவலர்களோட உரிமை மட்டும்தான் பாதுகாக்கப்பட்டது. ஆனா இந்த புதிய குற்றவியல் சட்டம் மூலமா புகார் கொடுக்கிறவங்களோட உரிமை வந்து பாதுகாக்கப்படும். முக்கியமா பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களுக்கு வந்து முன்னுரிமை அளிக்கப்படும். இந்த சட்டத்தின் மூலமா பலர் வந்து பயனடைவாங்க. புதிய குற்றவியல் சட்டத்துக்கும் போலீஸ் காவல் வந்து 15 நாட்கள் தான். இதுக்கு முன்னாடி இருந்த பழைய குற்றவியல் சட்டம் மூலமா யாராவது வந்து தப்பு பண்ணி போலீஸ் காவல்ல 15 நாட்கள் வந்து எடுத்திருந்தாங்கன்னா, அந்த 15 நாளுமே அவங்களுக்கு உடம்பு முடியல அப்படின்னு மருத்துவமனையில அட்மிட் பண்ணிட்டாங்கன்னா, அந்த 15 நாளுக்கு அப்புறம் போலீஸால வந்து விசாரணை பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து எக்ஸ்பீரி ஆயிரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த புதிய குற்றவியல் சட்டத்துல என்ன சொல்றாங்கன்னா, போலீஸ் வந்து 15 நாட்கள் காவல் எடுத்து அவங்க மருத்துவமனையிலே 15 நாள் அட்மிட் ஆயிருந்தாலும் அதுக்கப்புறமும் போலீஸ் வந்து விசாரணை நடத்தலாம். மொத்த அதிகபட்சமா வந்து 60 நாட்கள்னு சொல்லியிருக்காங்க. இந்த 60 நாட்கள்ல பகுதிகளா பிரிச்சு காவல் வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து வைரல் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிபி.